Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா, IPL பேசலாமா? Yes, RCB. Right, who is Jacob Bethell? அவரை பற்றி பேசலான்னு வந்திருக்கேன். Who is will Jacks அப்படின்னு 2 வருஷம் முன்னாடி போட்டால் நல்லா ஆதரவு கொடுத்தீங்க. இப்போ ஆல்ரெடி who is Jacob அப்படின்னு மும்பை இந்தியன்ஸுக்கு வந்த பிளேயரை பற்றி போட்டிருக்கோம். அதுவும் நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, 10,000க்கு மேலே. பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் கொடுங்க. அதே மாதிரி csk க்கு வந்த நிறைய பிளேயர்ஸை பற்றி பேசியிருக்கோம். ரீசெண்டாக 150 ஆகட்டும், சித்தார்த் ஆகட்டும், நிறைய விஷயங்கள் இருக்குது. பார்க்காதவங்க இதே சேனலுக்கு தேடி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் கொடுத்துடலாம். ரைட், இப்போ என்ன சொல்ல போகிறேன், நீ ஜேக்கப் பெத்தேல் அப்படிம்பீங்க. அவருக்கு 21 வயசு ஆகுது. சரி, அவர் பேட்டிங் ஆல்ரவுண்டர், லெஃப்ட் ஹேண்டர். அவர் ஸ்பின் வந்து லெஃப்ட் ஆர்ம் ஆர்த்தடாக்ஸ் ஸ்பின். எக்ஸாம்பிளோட சொன்னால் அக்சர் பட்டேல் மாதிரி போடுவார். லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்லேயே அக்சர் பட்டேலோட ஆக்ஷன் பாருங்கள், ஜடேஜா ஆக்ஷன் பாருங்கள், வேறு மாதிரி இருக்கும். அதான் இவர் orthodox spinner, left arm. RCB வந்து எடுத்த ஓவர்சீஸ் பிளேயர் பாருங்களேன்: Hazlewood, Philip Salt, Liam Livingstone, Tim David, Jacob Bethell. இந்த இவர் ஆல்ரவுண்டர் 2 கோடி 60 லட்சத்துக்கு எடுத்தாங்க. அப்போ நுவன் துஷாரா, ரொமாரியோ ஷெப்பர்ட் அண்ட் லுங்கி நிகிடி இவங்களாம் எடுத்திருக்காங்க. இதில் பாயிண்ட் டு பி நோட்டட் நீங்கள் பார்த்தீங்கன்னா Tim David, Romario Shepherd, Nuwan Thushara இவங்களாம் போன சீசன் மும்பைக்கு விளாண்டவங்க. எல்லாம் இங்கே ஓடி வந்தாங்க குடுகுடுன்னு. ரைட், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரைட், இப்போ என்னன்னு இவரை பற்றி பார்ப்போம். இவர் வந்து பார்பேடோஸில் பிறந்தவருங்க. West Indies by birth, west இண்டீஸில் தான் இவர் பிறந்தார். வெஸ்ட் இண்டீஸுக்கு அண்டர் 15 விளாண்டார் 2017இல். அப்போ வந்து பிளேயர் ஆஃப் the series ஆகிட்டார் டக்குன்னு. ஆமாம், அந்த அண்டர் 15 விளையாடும்போது. அதனால் என்ன ஆச்சுன்னா, அவருக்கு ஸ்காலர்ஷிப் கிடச்சி இங்கிலாந்து மூவ் ஆகிட்டார், யுனைடெட் கிங்டமுக்கு படிக்கிறதுக்காக. அங்கே போனோன்னா அவரோட ஸ்போர்ட்டிங் கேரியரு எல்லாமே மாறிடுச்சு அவருக்கு. அங்கே வந்தோன்னா அவர் வார்விக்ஷயர் என்ற கவுண்டிக்கு ஆகட்டும், வெல்ஷ் ஃபயர் அப்படி ஒன்று இருக்குது, 2022ல் அவங்களுக்கு விளையாண்டார். அப்புறம் பெர்மிங்ஹாம் ஃபினிக்ஸ் அப்படின்னு ஒரு டீம் இருக்குது. இவங்களாம் 100 கிரிக்கெட் விளையாடுறவங்க. அதிலெல்லாம் அவர் பர்ஃபார்ம் நல்லா பண்ணார், ஃபென்டாஸ்டிக் பர்ஃபார்மன்ஸு. அதை பார்த்துட்டு தான் இங்கிலாந்து வர்சஸ் ஆஸ்திரேலியா சீரீஸில் இவரை பிக்கப் பண்ணாங்க. அதை they picked him in the team. அது மட்டும் இல்லாமல் இவர் இங்கிலாந்து லயன்ஸ் விளையாடிருக்காரு, இங்கிலாந்து அண்டர் 19 விளையாடிருக்காரு, இப்போ இங்கிலாந்து டெஸ்ட் மேட்ச் விளையாடிட்டு இருக்காரு நியூசிலாந்து கூட. இவர் பிரெண்டன் மெக்கலம்னு பென் ஸ்டோக்கே சொல்லியிருக்காங்க. இன்ஃபேக்ட் பென் ஸ்டோக்கே சொல்லியிருக்காரு, நெக்ஸ்ட் பிக் திங் ஃபார் இங்கிலாந்துனா இவர் தான், will Jacks Harry Brook லெவலுக்கு வருவார். ஏன்னா உங்களுக்கு தெரியும், will Jacks Harry ப்ரூக்லாம் 2 வருஷம் முன்னாடி யாருன்னு தெரியாது. இப்போ எல்லாருக்கும் தெரியும் அவர் யாருன்னு. ஏன்னா அவங்க சப்கான்டினென்டல் கண்டிஷன்லேயே போய் ஸ்கோர் பண்ணவங்க. பாகிஸ்தான்லேயே போய் இப்போ டெஸ்ட் மேட்ச் ஸ்கோர் பண்ணவர் ஹாரி ப்ரூக், will ஜாக்ஸ்லாம். ஸோ அந்த லிஸ்ட்டில் இப்போ இவங்க சேர்த்துருக்காங்க ஒரு ஜேக்கப் பேத்தல் வெரி குட் பிளேயர்னு. செகண்ட் T20 match ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக குயிக்காக ஒரு 44 அடிச்சார். அப்போ தான் everybody start noticing him. International match சொல்கிறேன். அப்புறம் 2 மேட்ச்சில் வின்னிங் பெர்ஃபார்மன்ஸ் வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக விளையாடும் போது, and his contribution was very important. அப்புறம் நியூசிலாந்து சீரீஸ்க்கு பிரெண்டன் மெக்கலம் பென் ஸ்டோக் பார்த்து சரி டெஸ்ட்டில் பிக் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணுறாரு அப்படின்ட்டுன்னு நம்பர் 3ல் அமுச்சிட்டார். இவர் கேரியரே நம்பர் 3 விளையாண்டதே இல்லை. Number 3 is a very crucial situation, ஏன்னா பொசிஷன் அவ்வளோ ஈஸியாக எல்லாரும் விளையாட முடியாது. ஏன் கேட்பீங்க நம்பர் 3ன்னு? ரெண்டாவது பாலே நம்பர் 3க்கு பேட்டிங் வந்தாலும் வந்துடும். ஃபர்ஸ்ட் பாலே அவுட் ஆனால் அது உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் நியூ பால் வேறு விளையாட வேண்டியிருக்கும். அது நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணார். எப்படி சொல்கிறீங்க, இப்போ நியூசிலாந்து 2 டெஸ்ட் விளையாடுறாங்களே, ஒரு ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் 10 ரன்னு, அப்புறம் 50 ரன் அடித்தார். 50 ரன்னு குயிக்காக அடிச்சிட்டாரு 37 பால்ஸில் டெஸ்ட் மேட்ச்சில். அதுவும் 8 ஃபோரு அண்ட் ஒரு சிக்ஸு ஜெயிச்சிட்டாங்க அந்த மேட்சை. ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்சில் 16 ஃபஸ்ட் இன்னிங்ஸும், ரெண்டாவது இன்னிங்ஸில் 96. அதில் ஒரு ரெக்கார்டு மிஸ் பண்ணிட்டார். அவர் மட்டும் 100 அடிச்சிருந்தாருன்னு வச்சுங்களேன், என்ன இருக்கும் நீங்கள் சொல்கிறேன். 100 அடிச்சிருந்தாருன்னா he'll be the youngest England batsman in 85 years to score a test 100. ஆமாம், 85 வருஷத்தில் ரெக்கார்ட் ஆயிருக்குமா அது. இதுக்கு முன்னாடி யங்கஸ்ட் பிளேயர் 85 வருஷத்துக்கு முன்னாடி 100 அடிச்சிருக்காரு இங்கிலாந்துக்கு. ஸோ இவர் மட்டும் அந்த 4 ரன் அடிச்சிருந்தாருன்னா 100 ஆயிடுச்சுன்னா இவருக்கு தான் அந்த ரெக்கார்டு வந்திருக்கும். பென் ஸ்டோக்ஸ் கூட அவரை கூப்பிட்டு கொஞ்சம் வருத்தம் தெரிவித்ததாக படித்தேன் நான். அவர் கூட சொன்னார், ஏன் நல்ல சான்ஸை விட்ட அப்படின்னு. அவர் விட்டார், என்ன பண்ணுறது. ரைட், இவரோட பெர்ஃபார்மன்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் மேட்ச் நியூசிலாந்துக்கு ரெண்டு விளையாடிருக்காரு இது வரைக்கும். Too young in international circuit. 172 run, average 57.33, ரெண்டு 50 அடிச்சிட்டாரு டக்குன்னு. ஒன் டே இன்டர்நேஷ்னல் 8 தான் விளையாடிருக்காரு. ரன்ஸ் 167, ஆவரேஜ் 27.83, ஒரு 50 அடிச்சிருக்காரு. 4 விக்கெட் வேறு எடுத்திருக்காரு. அவர் போலிங்கும் போடுவார். T20யில் 7 மேட்ச் விளையாடிருக்காரு இங்கிலாந்து. இதெல்லாம் இன்டர்நேஷ்னல். 173 ரன்னு, ஆவரேஜ் 57.27, அதில் ரெண்டு 50 அடிச்சு உட்காந்துருக்காரு. ரைட், இவர் இங்கிலாந்து டீமுக்குள்ளே ஒயிட் பால் உள்ள வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னு கேட்பீங்க, நிறைய பேர் இருக்காங்க. அந்த Jos Buttler, Liam Livingstone, Jonny Bairstow, இவங்களாம் அவங்க தான் இவருக்கு சான்ஸ் கிடைக்கும்னு நினைக்கிறேன். எனிவே அது போக போக பார்ப்போம். அவங்களும் பல காம்பினேஷன் எல்லாருக்கும் சான்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்காங்க இங்கிலாந்து. திடீர்னு லியாம் லிவிங்ஸ்டன் கேப்டன், திடீர்னு சாம் கரன் கேப்டன், இந்த மாதிரிலாம் நடக்கும். எனிவேஸ், இப்போதைக்கு ஜேக்கப் பேத்தலை பற்றி இதுதான். Is a very good player, very good pick RCB. இசால் cup நம்தே. இந்த வாட்டி இவரான்னு வாங்கி கொடுக்குறாரு, பார்ப்போம். எத்தனையோ பெரிய பெரிய ஜாம்பான்லாம் வந்துட்டு போனாங்க. ஏபி டிவில்லியர்ஸ், கெவின் பீட்டர்சன், யுவராஜ் சிங், மிஸ்பாவுல் ஹக், ராகுல் டிராவிட், அனில் கும்ப்ளே, லிஸ்ட்டு போட்டால் நான் எனக்கே மறந்து போயிடுது. நீங்களும் சொல்லுங்கன்னு பெரிய பெரிய ஆளுங்களாம் யார் விளையாடாங்க ஆர்சிபிக்குன்னு. இந்த பாப்பா ஐசால் கப் நம்தேன்னு ஜேக்கப் பேத்தல் என்ன பர்ஃபார்ம் பண்ண போகிறான்னு. கண்டிப்பாக என்டர்டெய்னிங் தான். Definitely will see some interesting batting from his side. பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. இதான் நான் டக்குன்னு அப்டேட் பண்ணிட்டேன். உங்கள் கருத்து எதாவது சொல்லுங்கள். பொறுமை பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.